உண்மையை நீ தேடுகிற இன்பம், அளப்பரிய இன்பம் இருக்கே, அது எந்த பொருளும் உனக்கு தர, எந்த உறவும் தர. உன் கணவனோ உன் மனைவியோ உடல் ரீதியா நீ உண்மையிலே தேடுகிற அளப்பரிய இன்பம், பேரின்பம் கொடுக்க முடியாது. சிற்றின்பம் கிடைக்கும். பணம் சின்ன சின்ன இன்பத்தை தரும். அது சின்ன சின்ன இன்பத்தை தர்றதுனால பெரிய இன்பம் வேணுங்கிறதுக்காக பெரிய அளவுல நாம முயல்றோம். அந்த பெரிய அளவுல முயல்றான்ல மனிதன், அங்கதான் போராட்டமே வரும் உலகம் முழுவதும். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா பணக்காரன் தான் மேலும் மேலும் பணத்தை பெருக்கணும்னு முயலுவான். ஏன்னா அவனுக்கு வாய்ப்பு இருக்கு, வசதி இருக்கு. ஒரு ஏழைக்கு அவனுக்கு தெரியும் முடியாது. சோ அவன் உள்ள அவன் சும்மா இருப்பான். அவனு ஞானி இல்லை, அவனால முடியாது, வாய்ப்பு இல்லை, திறமையும் இல்லை. இவனுக்கு தொழிற்க செய்து பழகிட்டான். வாய்ப்பு இருக்கு, வசதி இருக்கு, திறமை இருக்கு, பெருக்கிறான். ஏன் பெருக்கிறான்னு அவனுக்கே தெரியும். ஆனா பெருக்கும் போது தவறு செய்யறான், வஞ்சிக்கிறான். ஆனால் உணர்ந்த ஞானிகள் சொல்வது, நீ உண்மையில் தேடுகிற, உன் மனம் தேடுகிற அந்த பேரின்பம், அளப்பரிய இன்பம், அது நீதான் சொல்றது வேதம். நீ என்றால் உன்னுடைய உண்மை தன்மை பேரின்பம். அதான் சிவம் ஆனந்த கோஷம். கோஷம்னா போர்வை அல்லது ஒரு ரியாலிட்டி. சிவத்தினுடைய ரியாலிட்டி என்ன? ஆனந்தமயம். நீ தான் சிவம், நான் தான் சிவம். அந்த ரியாலிட்டி நீங்க கவனிக்கணும். இப்ப இருக்கிற நான் ரியல் நான் அல்ல, அது ஒரு இல்லூஷனரி ஸ்டேட் ஆஃப் மைண்ட். இப்ப இருக்கிற நான்கிற எழுச்சி இருக்கே, அது உண்மை அல்ல, அது அன்ரியல், ஒரு இமேஜ். இமேஜ் தான் அழகா சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இந்த சினிமா நடிகர்லாம் தன்னுடைய இமேஜை காப்பாற்றுறதுக்கு வேண்டி, அரசியல் தலைவர் தன்னுடைய இமேஜை காப்பாற்றிக் கொள்வதற்கு வேண்டி மறைச்சு மறைச்சு எல்லாத்தையும் செய்வாங்க. எதெல்லாம் செய்யக்கூடாது எல்லாத்தையும் செய்வாங்க, மறைத்து. இமேஜ் ஸ்பாயில் ஆயிடக்கூடாது. அப்ப இமேஜுங்கிறது உண்மையான வார்த்தை, சரி தப்பான வார்த்தை தானே. இமேஜ் நோ ரியாலிட்டி, கரெக்டு தான். ஆனா உன்னுடைய உண்மைத்தன்மையான ஆனந்த மயத்தினை உணர்ந்து கொண்டால் வெளியில இன்பத்தை தேடுவதற்கு அவசியம் இல்லை. எனக்கு எது மகிழ்ச்சியை தரும் அப்படின்னா என்னுடைய தன்மையை எனக்கு மகிழ்ச்சியை தரும். அதான் ஒரு இடத்துல ஒரு பெரியவர் சொல்றாரு, எப்பா உனக்கு நீயே போதுமான, இன்னும் நிறைய கோடி கோடி பணம் அது இது புகழ் செல்வாக்கு ஒன்னும் தேவையில்லை, நீயே போதும், அதுவே மிக அதிகம்ங்கிறார்.